ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இனி உன் வீடே சொர்க்கமாக மாறும். சந்தோஷ களை கட்டும். அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழியும். உன் அத்தனை கனவுகளும் நிஜமாகும். நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. நேரம் காலம் என்று எதுவும் கிடையாது சாயிக்கு. தன் பக்தர்கள் மனதார அவரை நினைத்தாலே போதும், அவர்களை தேடி ஓடி வருவார். நீ வீழ்வதே இல்லை. உன் கர்மவினை உன்னை கீழே தள்ளும் போதெல்லாம் நான் உன்னை தாங்குகிறேன். நீ செய்த பாவங்களுக்கும் நீ செய்கின்ற பாவங்களுக்கும் நீ செய்ய போகின்ற பாவங்களுக்கும் தகுந்தாற்போல உன்னுடைய விதியை நீயே மாற்றி எழுதுகிறாய். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாய் உன்னை காப்பாற்றி இருக்கிறார் என்று மகிழ்ச்சி கொள். உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கிறான். பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்துவிடுகிறான். கெட்டவனுக்கு கூட நன்மை செய், அது தப்பல்ல. நல்லவனுக்கு மட்டும் கெடுதல் செய்யாதே, அது தர்மம் அல்ல. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துகிறவர்கள் திருந்தவே மாட்டார்கள். எவ்வளவு முயன்றும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பென ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் சாயி மிக பெரியவர். நீதிபதியான அவர் உனது மனதை தினம்தோறும் படித்து கொண்டு உட்கார்ந்திருப்பவர். எல்லோரும் உங்களுக்காக கதவை மூடினால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக எப்போதும் ஒரு கதவு திறந்திருக்கும். அதுவே எனது கதவு. நான் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிப்பேன். நல் மனம், நல் ஆரோக்கியம், நற்கல்வி, நல் துணை, நற்புதல்வர்கள், நல் நட்பு, நல்லுறவுகள், நற்சூழ்நிலை இவை அனைத்தும் தாருங்கள் சாயப்பா. சாயி தயையே உருவானவர். இடிக்கும் மின்னலுக்கும் அதிபதியும் மேகங்களின் மீது ஆட்சி செலுத்துபவருமான இந்திரனை ஒருமுறை பாபா தொழுததைக் கண்டு நான் ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டேன்.
மிக பயங்கரமான நேரம் அது. வானம் முழுவதும் மேகமூட்டத்தால் கருத்துவிட்டது. பறவைகளும் மிருகங்களும் பயத்தால் நடுங்கின. ஆக்ரோஷமான சூறை காற்றுக்கு பின் பலத்த மழை பொழிய ஆரம்பித்தது. அது சூரியன் அஸ்தமித்துவிட்ட முன்னிரவு நேரம். திடீரென்று சுழல் காற்று அடித்து பலமாக சத்தமிட்ட போது எங்கும் ஒரே கலவரமாக இருந்தது. இது போதாதென்று மேகங்கள் இடித்து கர்ஜித்தன. மின்னல்கள் பளபளத்தன. சூறை காற்று மேலும் மேலும் சீறியது. பின்னர் கனத்த மழை பொழிந்தது. மேகங்கள் கொட்டோ கொட்டென்று கொட்டின. ஆலங்கட்டி பெரியதாகவும் வேகமாகவும் விழுந்தது. ஷீரடி கிராம மக்கள் அனைவரும் என்ன நேருமோ என்று பீதி அடைந்தனர். ஆடு மாடுகள் பரிதாபமாக கதறின. மசூதியில் ஆண்டிகள் பாதுகாப்புக்காக ஒதுங்கினர். மாடுகளும் கன்றுகளும் அங்கு வந்து குழுமின. மசூதியில் இடமில்லை. தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். எங்கே பார்த்தாலும் தண்ணீர். மழை பொழிந்த வேகத்தில் வைக்கோல் எல்லாம் அடித்து கொண்டு போய்விட்டது. அறுத்து கட்டுக்கட்டில் கொட்டகையில் வைக்கப்பட்டிருந்த தானியங்களெல்லாம் முழுக்க நனைந்து போயின. ஜனங்களிடையில் பீதியும் அமளியும் நிலவியது. கிராம மக்கள் பயத்தால் நடுநடுங்கி சபா மண்டபத்தில் நெருக்கி அடித்தனர். சிலர் பாதுகாப்புக்காக மசூதியின் சார்புகளின் கீழே நின்றனர். அவர்கள் அனைவரும் பாபாவை வேண்டிக் கொள்வதற்காகவே வந்திருந்தனர். ஜோகாயி, ஜாகாயி, மாரியாயி, சனி, சங்கர், அம்பாபாயி, மாருதி, கண்டோபா, மகால்சாபதி இந்த தெய்வங்களெல்லாம் ஷீரடியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்தில் இருந்தன. ஆனால் ஆபத்து காலத்தில் கிராம மக்களுக்கு இந்த தேவதைகள் எந்த உதவியும் செய்யவில்லை. அவர்களுடைய நடமாடும் தெய்வமான சாயியே ஆபத்து நேரத்தில் அவர்களை மீட்பதற்காக ஓடி வந்தார். அவருக்கு கோழியோ ஆடோ பலியிட தேவையில்லை. பணமும் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேர்மையான அன்புக்காகவும் விசுவாசத்திற்காகவுமே அவர் பசி கொண்டார். அதன் பிறகு அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தொலைந்து போயின. மக்கள் எவ்வளவு அதிர்ந்து போயிருந்தார்கள் என்பதை அறிந்த போது மகாராஜினுடைய இதயம் கருணையால் உருகியது. தம்முடைய ஆசனத்தை விட்டு எழுந்து மசூதியின் வாசல் விளிம்பிற்கு வந்து நின்று கொண்டார். வானம் இடித்தது, மின்னல்கள் பளபளத்தன. இதன் நடுவே சாயி மகாராஜ் பலம் கொண்ட மட்டும் தம்முடைய குரலை உச்சஸ்வரத்திற்கு உயர்த்தி கர்ஜித்தார்.
சாதுக்களுக்கும் ஞானிகளுக்கும் தங்களுடைய உயிரை காட்டிலும் பக்தர்களுடைய உயிரே பெரிது. அவர்களுடைய விருப்பப்படியேதான் தேவர்களும் நடந்து கொள்கின்றனர். அவர்களுக்காக தேவர்களும் பூமிக்கு இறங்கி வருகின்றனர். பக்தர்கள் உதவி நாடி வேண்டும் போது தேவர்களும் பக்தர்களுடைய ஈடுபாட்டை ஞாபகப்படுத்தி கொண்டு அவர்களுக்காக பரிந்து ஓடி வந்து காப்பாற்ற வேண்டும். கர்ஜனைக்கு மேல் கர்ஜனை பயங்கரமாக வானை பிளந்தது. இச்சத்தம் அங்கிருந்தோரை எல்லாம் செவிடாக்கியது. மசூதியே நடுங்கி ஆடுவதைப் போல தோன்றியது. உச்சஸ்வரத்தில் பாபாவினுடைய குரல் மலை பள்ளத்தாக்கின் எதிரொலியைப் போல் மசூதிகளின் மூலமாகவும் கோயில்களின் மூலமாகவும் முழங்கியது. உடனே மேகங்கள் இடிப்பதை நிறுத்தின. மழையும் அடங்கியது. பாபாவினுடைய கர்ஜனை சபா மண்டபத்தையே உலுக்கியது. பக்தர்கள் திகைத்து போய் எங்கு இருந்தனரோ அங்கேயே அசைவற்று நின்றனர். பாபாவினுடைய செயல் முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை அல்லவோ? மழை குறைந்தது. சூறாவளி காற்று நின்றது. மேகமூட்டமும் பார்வையை மறைத்த நீராவி படலமும் கலைந்தன. படிப்படியாக மழை குறைந்தது. ஊதல் காற்று அடங்கியது. அந்த நேரத்தில் வானத்தின் கருமை மறைந்து நட்சத்திர கூட்டங்கள் தெரிய ஆரம்பித்தன. சிறிது நேரத்தில் மழை முழுவதுமாக நின்றுவிட்டது. காற்று மந்தமாகியது. வானத்தில் நிலா தோன்றியது. சகலரும் ஆனந்தம் அடைந்தனர். இந்திரனுக்கு கருணை பிறந்தது போலும். மேலும் ஒரு ஞானியினுடைய ஆணைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டுமன்றோ? ஆகவே மேகங்கள் பல திசைகளில் சிதைந்து ஓடின. புயலுக்கு பின் அமைதி நிலவியது. மழை முழுக்க நின்றுவிட்டது. இதமான காற்று வீச ஆரம்பித்தது. வானத்தின் உருமல்கள் சுத்தமாய் நின்றுவிட்டன. பறவைகளும் மிருகங்களும் தைரியமடைந்தன. வீடுகளின் சார்புகளில் ஒண்டிக் கொண்டிருந்த ஆடு மாடுகள் குட்டிகளுடனும் கன்றுகளுடனும் வெளியே வந்து தைரியமாகவும் சுதந்திரமாகவும் உலாவின. பறவைகள் வானத்தில் உயர பறந்தன. பயங்கரமான இந்நிகழ்ச்சியை அனுபவித்த மக்கள் பாபாவினுடைய உபகாரத்திற்கு மனதார நன்றி தெரிவித்துவிட்டு அவர்கள் தம் வீடுகளுக்கு சென்றனர். உறுதியான சமநிலையை அடைந்த ஆடு மாடுகள் கால் போன போக்கில் நடமாடின. இவ்விதமாக இந்த சாயி தயையே உருவானவர். தாய் தன் குழந்தையின் மீது செலுத்தும் பாசத்தை போன்று அவர் பக்தர்களின் மீது செலுத்தும் பாசம் மிக உயர்ந்தது. அது பற்றி திருப்தியான அளவிற்கு நான் எவ்வாறு சொல்லுவேன்? சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.